நம்ம கௌதம் வந்துட்டு இலக்கியா கிட்ட, நீ முதல்ல ஜெயிலுக்கு போ இலக்கியா, நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 2 நாள் டைம் இருக்குல்ல, அந்த 2 நாளைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்படியாச்சும் வந்து உன்னை காப்பாத்துறதுக்கு என்னென்ன ஏற்பாடுகள் செய்ய முடியுமோ அது எல்லாத்தையுமே செய்கிறேன். ஏன்னா எனக்கு வேற வழி தெரியல. என்னால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்டனை கொடுக்க முடியாமல் ஹோல்ட் பண்ணி மட்டும்தான் வைக்க முடிஞ்சுச்சு. வேற எதுவும் என்னால் செய்ய முடியல. என்கிட்ட எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. நீ சொல்கிறத வச்சு தான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேடி யார், என்ன ஏது அப்படின்றத சொல்கிறத வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து இந்த கேஸில் கொஞ்சமாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் எடுக்க முடியும். ஏன்னா என்கிட்ட எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லை. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அடுத்தது எங்கே போய் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா எவிடன்ஸை கலெக்ட் பண்ண போகிறேன், இதில் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்றது எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா என்னால் கொஞ்சம் கூட யோசிக்கவே முடியல அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் வந்து சொல்லிடுறாங்க. ஆனால் கௌதம் ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாரு அப்படின்னாலே அது வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இப்போ நம்ம இலக்கியாவோட கேஸு இது ரொம்பவே சென்சிட்டிவான ஒரு விஷயம் அப்படின்றதுனால நம்ம கௌதமால இப்போதைக்கு எதுவும் பண்ண முடியாமல் இருந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த அஞ்சலி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா பயந்துட்டு இருக்கா. எங்கே வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா மேலே தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் நிரூபிச்சு இலக்கியாவை வெளியே கொண்டு வந்துருவானோ அப்படின்ற பயம் வேற. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி கர்ப்பமாவே இல்லை அப்படின்றத ஒரு கேஸை போட்டதுனால இன்னும் பயங்கரமாக அவள் பயந்துகிட்டு இருந்தா. இப்போ என்னாச்சு, கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா பயம் எல்லாமே குறைஞ்சி போச்சு. ஏன்னா கவர்மெண்ட் டாக்டரே வந்து அஞ்சலி மேலே வந்து அஞ்சலி வந்து கர்ப்பமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதுனால இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலிக்கு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷம். கடைசியில தான் அந்த சந்தோஷம் ஆப்பா மாறப்போகுது அப்படின்ற ஒரு விஷயமே புரிய வரும். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் என்ன நினைச்சாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சலியோட கர்ப்பத்தை நம்ம டெஸ்ட் பண்ணி டாக்டர் வந்து இப்போ என்ன ரிப்போர்ட் கொடுத்துருவாங்க அஞ்சலி கர்ப்பமாக இல்லைன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக வேலை முடிஞ்சிடும்னு சொல்லிட்டு வந்து நினச்சாங்க. ஆனால் போகிற போக்க பார்த்தா கடைசியில் நம்ம இலக்கியாவை காப்பாற்றுறது இவ்வளோ சிரமம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போது நம்ம கௌதம் வீட்டுக்கு போனவர் எல்லாத்தையுமே அலசி ஆராயிறாங்க, அந்த லேடி யாராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போது இது எல்லாமே ஓகே தான், அந்த இளநீ கடைக்காரர் எதுக்காக வந்து இப்போ என்ன பொய் சொல்லியிருக்கணும் இப்படி அப்படின்ற மாதிரி எல்லா ஆங்கிள்லையும் யோசிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஏன் வந்து இப்போ இந்த கவர்மெண்ட் டாக்டர் பொய் சொல்லியிருக்கக்கூடாது, பொய்யான ஒரு ரிப்போர்ட்டை காட்டியிருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு சந்தேகமும் நம்ம கௌதமுக்கு வருது. ஏன்னா அப்படிலாம் சந்தேகப்பட்டால் மட்டும்தான் இலக்கியாவை காப்பாற்ற முடியும். இந்த கார்த்திகை மாதிரி என் பொண்டாட்டி பத்தினி உத்தமி அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன சொல்லி அவ சொல்றதா வேத வாக்கு அப்படின்ற மாதிரி வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா கண்டிப்பா இப்போ அந்த குழந்தை பிறக்கிறதுக்கே வந்து இப்போ என்ன 9 மாசம் தான் ஆகும், 9 மாசமோ 10 மாசமோ. ஆனா கார்த்திக் வந்து இப்போ என்ன 10 வருஷம் ஆனாலும் அந்த அஞ்சலி சொல்றதா வந்து இப்போ என்ன கேட்பா. அதாவது என் வயிற்றுல குழந்தை இருக்கு கார்த்திக், இருக்கு கார்த்திக் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா 10 வருஷம் கழிச்சு கூட வந்து இப்போ என்ன நம்ம கார்த்திக் வந்து இப்போ என்ன அதையே நம்பிக்கிட்டு இருப்பாரு. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது நம்ம கௌதம் வந்துட்டு இந்த டாக்டர் எல்லாமே போலி தான், அந்த டாக்டரை வச்சு வந்து அதாவது டாக்டரையே வந்து இப்போ என்ன நம்ம வந்து எப்படியாச்சும் வளைச்சு பிடிக்கணும். அந்த ரிப்போர்ட்ட போலின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல வைக்கணும். அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி வந்து கர்ப்பமா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிரூபிச்சிட்டாலே போதும். ஆனா மொத்த ஆதாரமே ஃபேக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் வந்து போராடிட்டு இருக்காரு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.